வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த அனைவரும் ஒருங்கிணைந்த சபதம் எடுக்க வேண்டும் என கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜீவ் பேச்சு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டயபுரத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எட்டயபுரம் அதிமுக நகர செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோயில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு பேசுகையில் திமுக வளர்வதற்கு மிகவும் முக்கிய பங்காற்றியவர் எம்ஜிஆர் தான் திமுக உங்க அப்பன் விட்டு சொத்தார் உதயநிதி ஸ்டாலின் வாரிசோட வாரிசு அனைத்து மதங்களும் ஒன்று என்று நினைக்கக்கூடிய இயக்கம் அதிமுக மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய கட்சி அதிமுக தான் முதல்வர் முகஸ்தாலின் உடல்நிலை சரியில்லாத நிலை இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாண்டுமா என்பது இயற்கை தான் அதிமுக என்ற மாத்திரம் இயக்கத்திற்கு ஆக தவிந்தும் ஓடியும் உழைத்தவர் தான் எடப்பாடி பழனிச்சாமி உதயநிதியை போல் எடுத்தெடுப்பில் அமைச்சராக விடவில்லை உதயநிதி அமைச்சராகும் முன்பே அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்பும் இல்லை என்று கூறினார் இந்த கூட்டத்தில் பேசிய அவர் தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி திரு எடப்பாடி பழனிசாமி திரு ஜெயக்குமார் தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி திரு ஜெயக்குமார் தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து முதலமைச்சர் திரு எடப்பாடி இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் இது எம்ஜிஆர் கூட இல்ல எம்ஜிஆர் கட்சியில் நீங்கள் எம்ஜிஆர் கட்சியில இருக்கீங்க அண்ணாவை பார்த்தேன் கேட்டு கேட்டிருக்காங்க அப்போ அண்ணா சொன்னாங்க சொல்ல போகிறேன் ஏய் சும்மா இருப்போம் அவங்க கேட்கறது கரெக்ட் தான் உண்மைதான் ஜிஆர் தான் நாங்க இருக்கணும்னு சொல்லி புரட்சி தலைவரை அடையாளம் இருக்கு நாட்டுக்கு நாட்டு மக்கள் அடையாளம் காணப்பட்ட நம்மளை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லி பேராஜ்ய அண்ணாவே அன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னைக்கு திமுக வளர்த்தது இன்னைக்கு திமுக இருக்குன்னா திமுக விட்டு சொத்தா உதயநிதி பேசுற மாதிரியே கேட்போம் இன்னைக்கு வாரிசோட வாரிசு அப்படே வாரிசு நீ என்ன நீ ஒரிஜினா நீ இன்னைக்கு நேற்று உதயநிதி யாரையா எடப்பாடி யாரை பார்த்து ஒரு சொல்லியிருக்கேன் அயோத்தி நான் கோயிலுக்கு போற யாருன்னு கேட்குங்க யாரும் அண்ணன் எடப்பாடியாரை பார்த்து அயோத்தி நான் கோயிலுக்கு அழைப்பு வந்துச்சா வந்துச்சு நீங்க போவீங்களா இது எல்லாரும் போகலாம் எங்களை பொறுத்தரவில இந்துக்களும் ஒண்ணுதான் இஸ்லாமியர்கள் ஒண்ணுதான் கிறிஸ்துவான் எம்மதமும் சம்மதம் அனைத்து மதங்களும் ஒண்ணுதான் நல்லத்தை போட்டுகின்ற ஒரு கட்சி உண்டு என்றால் அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் தான் இந்த நிகழ்ச்சியா பார்த்துட்டு எனக்கு யாரு உடல் உபாத ஸ்டாலின் உடல் நல்லாவா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாண்டுமோ தாண்டாத யாருக்காட்டா நீ அந்த டவுட்ல இருக்க நீ போய் இயற்காது நான் இதுக்காக மேடைக்காக உடல் கொச்சைப்படுத்துன்னு சொல்லல யாருக்கும் இயற்கை புது வழக்கில் வந்த பிறகு காலை நேரம் பார்க்காம உழைச்சதுனால உடம்புக்கு பல பிரச்சனைகள் வரும் அதான் அண்ணன் சொன்னார் எனக்கு கொஞ்சம் வலி அடிக்கிட்டு வருது எனக்கு வலி கால்வெளி நான் அன்னைக்கு உடம்பு ஒத்துழைச்சா நான் போவேன் இல்லைன்னா போகிறவங்க அவங்க விருப்பம் போகலாம் அவருக்குன்னு பதில் சொல்கிறாரு அதுக்கு இருந்தாலும் சொல்கிறான் நேற்று உதயநிதி ஸ்டாலின் தவழ்ந்து தவழ்ந்து அரசியல் பண்ணதுனால பதவிக்கு வந்ததுனால உங்களுக்கு வலி அவருக்கு வருது அப்படின்னு உதயநிதி சொல்கிறாரு உண்மைதான் தவழ்ந்து மட்டும் இல்லை தவழ்ந்து உழைத்து ஓடாக உழைத்து ஓடி ஓடி உழைத்து தொண்டனாக உழைத்து கொடி கட்டி கிளைக்கலை சேராக அதற்கு பிறகு அரசியல் பண்ணி கிளைக்கலை சேரா வந்து பணியாற்றி அதற்கு பிறகு ஒன்றிய சேராகி மாவட்ட கழக சேராகி அதுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி அதுக்கு பிறகு அமைச்சராகி அதுக்கு பிறகு முதலமைச்சராக வர முடியும் என்ற இலக்கணம் படைக்கப்பட்டது என்று சொன்னால் எடப்பாடி அவர்களுடைய அரசியல் காலத்தில் தானே சரித்திரத்தில் தானே நீ எப்படி வந்த நீ எப்போ ஓடி ஓடி உழைச்சி திமுக கூடி பட்டி சுட்டியில் ஏற்றிட்டியோ

முதலமைச்சராக வந்தாச்சு வாயிடுச்சு அதுக்கு பிறகு யாருன்னா அவன் மகன் வந்துடு இன்னைக்கு துணை முதலமைச்சர் சொல்றாங்க இதே ஸ்டாலின் உதயநிதி அமைச்சராக போடுவாரி கேட்டதுக்கு ஆறு மாசம் முன்னால என்ன சொன்னாரு அவர் அமைச்சராக இருக்கு ஆறு மாசம் முன்னால இல்லை இல்லை அப்படி ஆகிய என்னமே இல்லை உதயநிதி அமைச்சராக வேண்டிய அவசியம் இல்லை சொன்னா ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா அமைச்சர் பதவியில் இளைஞர் விளையாட்டு துறையா நல்ல விளையாட்டு போடுறதுக்கு சரியான அணுதான் நல்ல விளையாட்டுத்துறைக்கு சரியான பொருத்தமான

சொல்லுங்க எவ்வளவு புகழ் பெற்று ஆயிரம் ரூபாய் அந்த பதினேழு பதினெட்டுல பெரிஞ்ச மலை வரலாறு வேணாத மழை அது பெயர் தான் செய்யும் சொன்னாங்களே எங்க ஆட்சியில் எவ்வளவு மழை வெயிலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது அக்கீதா செய்வா பெரிய கண்டுபிடிச்சு அவங்க முட்டை மேல சாயம் போச்சுன்னா அந்த சாயம் அப்படியே முட்டைக்குள்ள எப்படி அந்த முட்டையில கெட்டு போன முட்டையை போடுறாங்க முட்டை இல்ல அந்த முட்டைக்கு அடையாளத்துக்காக ஊதாக்க சாயம் போட்டுருக்காங்க

கருணாநிதியை முதன் முதலாக முதலமைச்சராக அழகு ஆக்கி அழகு பார்த்தவர் தலைவர் எம்ஜிஆர் தான் அதோட